இந்த ஓரங்கள்ல மட்டும் ஏன் இலையெல்லாம் கருகி இருக்கு?
சார் இது ஒன்றும் இல்லை, களைக்கொல்ல எதுவும் அடிக்கல, நீங்கள் நினைக்கிறது தப்பு.
ம்
மருந்து வந்து அடிக்கும்போது காலையில் டைமில் அடிப்பாங்க, ஃபைனல் முடியுது பாருங்க, அந்த ஓஸ்ட் வந்து ஃபைனலாக முடி டஸ்ட் மாதிரி செட்டில் ஆகும்.
ம்
திரும்ப என்ன பண்ண, தண்ணி ஃபில்லப் பண்ணிட்டு அந்த மருந்து கான்சன்ட்ரேட்டாக அந்த பைப் உள்ளே இருக்கும், அப்படின்னா மாவு மாதிரி படிஞ்சிருக்கும். அப்போ அந்த மருந்து திருப்பி அடிக்கும்போது இந்த மாதிரி டேமேஜ் ஆகிடுது. இது வந்து தவிர்க்கணும்னா என்ன விஷயத்த ஃபாலோ பண்ணால், மருந்து முடிஞ்சுட்டா திருப்பி ரீபம்பிங் பண்ணணும். தண்ணி விட்டு ஒன்றும் கழுவிட்டு வெளியேற்றிடணும். இல்லைன்னா அந்த தண்ணியை வந்து திருப்பி அதே ட்ரம்முக்கு வந்து உள்ளே ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து உள்ளே விட்டிங்கன்னா ரெண்டும் மிக்ஸ் ஆகும்போது இந்த மாதிரி ஸ்க்ராச்சஸ் வரதுக்கு வந்து ரொம்ப சான்ஸ் வந்து கம்மியாக. மருந்து அடிக்கும்போது புகை மாதிரி அடிச்சுட்டு போகணும், ரொம்ப நிறுத்தி பிடிக்கிறது. ரெண்டாவது டைம் வந்து மருந்து அடிச்சுட்டு போகக்கூடாது. மருந்து கேன் இல்லாத அந்த ப்ராப்ளம் வந்து சார். வேறு எதுவும்
ஸோ அந்த ஸ்க்ராட்ச் வந்ததுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம
மருந்தை வந்து ஃபைனல் ரொம்ப ட்ரை பண்ணிட்டு, அதாவது முடிய போகுதுன்ற டைமில் ரொம்ப ஃபுல்லி வெளியே ஏற்றாமல் கொஞ்சமாக தண்ணி ட்ரம்மில் இருக்க மாதிரி பார்த்தோம்னா இந்த மாதிரி ஸ்க்ராச்சஸ் வந்து ரொம்ப சான்ஸ் கம்மி. அப்புறம் தண்ணி ஃபில்லப் பண்ணணும், இல்லைன்னா அந்த நாசியில் கழட்டி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெளியே விட்டுறணும்.
சரி, ஒரு வேளை இது மாதிரி ஸ்க்ராச்சஸ் வந்துருச்சுன்னா என்ன பண்ணலாங்க?
இப்போ வந்துருச்சு, இதுக்கு ஒன்றும் பெருசாக எல்லாம் இல்லை. நைன்டி நாள் லிட்டருக்கு அஞ்சு கிராம்.
ம்
அப்புறம் பார்த்தோம்னா ஒரு ஃபங்கிசைடு, ஏதாவது ஒரு ஜென்ரல் ஃபங்கிசைடு, ஏன்னா இது ஸ்க்ராச்சஸ் ஆயிடுச்சு, இது பின்னாடி நோயை வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்போ ஆண்ட்ரகால் வந்து லிட்டருக்கு ரெண்டு கிராம் போட்டுக்காங்க. ஒரு வளர்ச்சி ஊக்கி, அதாவது மமீன் அமிலம், அந்த மாதிரி ஒரு லிட்டருக்கு ரெண்டுலேருந்து அஞ்சு மில்லி இது போட்டு அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் டு செவன் டேஸ்ல கிளியர் ஆக ஆரம்பிச்சிடும். இது வந்து பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி தோட்டம் முடிச்சு அடிச்சா பெரிய ப்ராப்ளம் ஆகிடும்.
ஸோ விவசாயிகள் கவனத்திற்கு இந்த விஷயத்தை கவனத்தில் வச்சுக்காங்க.
ஸோ ஸ்டார்டிங்கில் இது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். மருந்து அடிக்கும் இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி மருந்து கேன் நீங்கள் யூஸ் பண்ணி கழுவி எடுத்து போய் வீட்டாண்ட வச்சுருங்க. தண்ணி பிடிச்சி வயலில் வைக்காதீங்க, ஏன்னா மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நம்ம களிமண் காடுன்றதுனால மருந்து அடிக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி விடாதீங்க, ஏன்னா நீங்கள் நடக்க போக ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் கரெக்டாக இருப்பாங்க. மருந்து அடிச்சப்போ தண்ணி கொடுங்க, அது ரொம்ப நல்லதாக இருக்கும். அதுக்கப்புறம் கொடுத்துருங்க. மருந்து ஸ்ப்ரே பண்ண தெரிஞ்சுட்டா அதே மழை டைம் மருந்து அடிக்கும்போது கொஞ்சம் கான்சியஸாக பார்த்து அடிக்கணும். கண்டிப்பாக மாஸ்க் எல்லாம் போட்டுக்காங்க, ரொம்ப முக்கியம். ஏன்னா எஃபெக்ட் இருக்கும் உங்களுக்கு, இப்போ தெரியாது, பின்னாடி எஃபெக்ட் இருக்கும். மருந்து அடிக்கும்போது மாஸ்க்கு க்ளவுஸு எல்லாமே போட்டுக்காங்க. ஸோ ம மருந்து அடிக்க முன்னாடி சாப்பிட்ருங்க, சாப்பிட்டுட்டு அந்த வேலையை செய்யும். மருந்து அடிக்காத மாதிரி பசிக்க ஆரம்பிச்சிடும் கண்டிப்பாக. நான் நிறைய அணவு போட்டிருக்கோம். நீங்கள் அந்த நேரத்தில் போய் தண்ணி கொடுக்குறதோ இல்லை சாப்பிட்றதோ வந்து தவிர்த்துக்கணும். நீங்கள் இது காலையில் டைம் மருந்து அடிங்க, வெயில் டைம் மருந்து அடிங்க. திரும்ப ஈவினிங் ஒரு நாலரை மணிக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணணும். தண்ணி கொடுக்குறது எப்போ சொன்னாலும் அதே சேம் ப்ரொசீஜர் இது கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். சிலிக்கான் கம்மை போட்டு அடிங்க. எப்பயுமே நார்மல் கம்மை போட்டு அடிச்சிங்கன்னா என்னங்க ஸ்ப்ரெட் ஆகாது ரெண்டு பக்கம். சிலிக்கான் கம்மை போனால் ரெண்டு பக்கம் ஸ்ப்ரெட் ஆகிடும். உங்கள் மருந்தோட தேவையே வந்து குறைஞ்சிடும் உங்களுக்கு.